எங்களுக்கு போக மாட்டினோம், இதுக்குள்ளேயே நிற்பினோம். அதுக்கு தெரியும் இதுதான் தங்கட இடம் என்று சொல்லி. அப்போ பக்கத்து காணிகளுக்கு போவாயினா இதுக்கு ஏன் நின்று சுற்றி கொண்டிருக்கணும். ஓகே, இந்த வீடியோ நான் முடித்து கொள்கிறேன். முடியும் மட்டும் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வந்துட்டுதுகள் எப்படி ஓடுறதுக்கு ரெடி ஆயாம். ம் ஒன்றும் செய்ய மாட்டேன், வீடியோ தான்.
இதுக்குள்ளே வச்சு வளர்த்தனாங்க இந்த கெவெக்ஸ் ஹவுஸுக்குள்ளே வச்சு.
எங்க ஓடுறியல், எங்க ஓடுறியல்? இதுக்குள்ள போங்க பின்னுக்கு. ஆ, இல்லாட்டி இதுக்குள்ள போங்க, கூட்டுக்கா போங்க, கூட்டுக்கா போங்க, கூட்டுக்கா போங்க. ஓ, இங்கே போங்க. ஆ, ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நான் எங்கட வீட்டில் கோழியை வெளியில் விட்டுருக்கிறேன். அந்த கோழிகளை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்க. இப்போ குளிருக்கு எல்லா மரத்தில் இருக்கிற இலைகள் எல்லாம் கொட்டுண்டுட்டு பாருங்க. இங்கே எங்களோட திராட்சை செடியின் இலைகள் எல்லாம் கொட்டுண்டுட்டு. யா, இனி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இப்படித்தான் இருக்கும். இலைகள் எல்லாம் கொட்டுண்டு காட்டன் வறுமையாகுது. இந்த ரோஸ் செடியிலேயும் இதுலேயும் இப்போ இன்னும் இலைகள் இருக்கா. நான் மற்றும்படி எல்லா இலைகளும் கொட்டுண்டுட்டு பார்ப்போம் என்ன கண்டுட்டு ஓடுறீனவா நிற்கிறீனவான். அவைய ஃபுல்லாக வழியில் விட்டுருக்கு. நான் ஓடுறதுக்கு தான் ரெடியாக நிற்கிறீனம். இந்த வளர்ந்துட்டுதுகள் எப்படி ஓடுறதுக்கு ரெடியா. நான் வேற அங்கால அங்கால போறேன். ம் ஹலோ, நான் தான் உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு தண்ணி எல்லாம் வைக்கிறது. வேந்த என்னத்துக்கு பயந்தோடுறியல்? ஆ, ஹலோ, என்ன பயம்? ம் ஒன்றும் செய்ய மாட்டேன், வீடியோ தான் எடுக்கிறேன். எவ்வளோ எப்படி வளர்ந்துட்டு இதுகளண்டு குஞ்சா இருந்தது. எங்கட வீட்டில் எல்லாருக்குமே இந்த கோழியில் ஆசை. எல்லாரும் வந்து பார்க்கறது, கோழி என்ன செய்யுது, எப்படி சாப்பிடுது என்று சொல்லி எல்லாரும் பார்க்கறது. இந்த நல்ல பெரிய இடம் ஆக்களுக்கு நடந்து தெரிய நல்லா இருக்கும்.
பாப்பம் கிட்ட போக ஓடுதுகள். எப்படி இருந்த கோழி எப்படி வளர்ந்துட்டுதான். இந்த இன்னும் ஒரு பெருசா இருந்த சின்னனா இருந்தது பெருசா வந்துட்டுது. வெள்ளையும் ப்ரௌன் கோழி, ப்ரௌன் கலர். அது இந்த சட்டை இன்னும் சட்டை மாதிரி வரையில நல்ல ஃபுஷ்லி ஃபுஷ்லி இந்த குஷ்லிக்கா இருக்குது. குஷ்லிக்கா இருக்குன்ற குஷ்லிஷா இருக்கு, குஷ்லிஷா இருக்கு அது அந்த சட்டை இன்னும். அங்கால நிக்கிறீங்க செல்வா, இந்த கோ கோழிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி பராமரிக்கிற நீங்கள் அது இதுன்னு. அன்றைக்கு நாங்கள் நார்மல் சோறு வச்ச நாங்கள் சாப்பிடையில கறியோட பிரட்டி போட்டு வைக்க சாப்பிட்டுச்சு செல்வா.
அப்போ தமிழ் கோழி
அப்ப தமிழ் கோழி தமிழ் ஆகிட்டது. ம்
பார்க்கற தேவையில்லை, எல்லாம் தாங்களே கிளறி விடுறது இல்லைங்க.
ஓ கிளறி இங்க எல்லாத்தையும் கிளறி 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 புழு சாப்பிடுது. ஹலோ,
சரி, இது எப்படி பராமரிச்சது ஒன்று சொன்னால்,
ஆ எப்படி?
ரெண்டு முட்டை கொண்டு வந்தானுங்க. முட்டையை வச்சு குஞ்சு பொரித்து, அதுக்கப்புறம் காட்போர்ட் பெட்டிக்குள்ளே வச்சு சின்ன குஞ்சாக இருக்கும் பொழுது ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அதுக்குள்ளே வச்சு வீட்டுக்குள்ளே வச்சு பராமரித்தோம்.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் சின்னதாக வெளியில் கூட ஒன்று கொட்டி அதுக்குள்ளே வச்சு பராமரித்தோம். இரவில் வெளியே உள்ளே எடுத்துருவோம் ரூமுக்குள்ளே.
ம் இப்போ
அதுக்கப்புறம் இப்போ க நாட்கள் கடந்த பின்பு இதுக்குள்ளே வச்சு வளர்த்தினாங்க, இந்த கெபெக் சோதுக்குள்ளே வச்சு.
ம்
இன்னைக்கு வெளியில் விட்டுருக்கு,
இந்த ஃபுல்லாக ஆக்களை விட்டுருக்கு வெளியில ஃப்ரீயா மண் இல்லை.
ஃப்ரீடமாக விட்டுருக்கு.
நான் அங்காளி சைட்டால போகிறேன், நீங்கள் இதில் இல்லைங்கோ. பாப்போம் எங்கே வெறியணும்ட்டு பாப்போம். ஹலோ ஹலோ, எங்க? ம் ஹலோ, கிட்ட போங்க சார், தூக்கி காட்டுங்க ஒருக்கா, தூக்கி காட்டுங்க ஆக்கள்.
அது மேய்ஞ்சி ஒன்று இருக்கு, அதுல எதுக்கு தொந்தரவு பண்ண
எங்கால் தூக்கி காட்டுங்க. அதுகால ஓடுது.
வேண்டாம்.
போக நான் வந்துட்டேன், இங்கால இங்கால வந்துட்டேன் நான். அங்க போங்க, அங்க போங்க, அங்க போங்க.
எங்க ஓடுறியல் எங்க ஓடுறியல் பிடிக்க இயலாது ஆக்களை. ஓடிட்டுது எங்க ஓட்டு
அந்த அது இந்த வளைவு.
அதுக்கிட்ட இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டுதுகளா உண்மையா? கிட்ட எடுப்ப வேண்டாம் நிக்குதுகளா. நான் அங்க போறேல அங்க போறேல அங்க போங்கோ, அங்க அவர் நிக்கிற இடத்துக்கு போங்கோ. ரெண்டும் ஒண்டா தான் தெரியும். ஒண்டை நாங்க தூக்கி கொண்டு வேற எங்கேயாவது போனா உண்டு கத்த வலிக்கிட்டுடும். என்ன சொல்வா? அவ்வளோ அன்புள்ள பறவை, பிராணி, பறவை. மனுஷர் கூட இப்படி அன்பா இருக்குதுகளோ தெரியா. இப்ப வயது போனா விட்டுட்டு ஓடுற காலம் இப்ப. இங்க அந்த ரெண்டு காலாலையும் இப்படி க கிண்டுறது, கிண்டி போட்டு தான் அந்த புழுக்கள் ஏதாவது இருந்தா சாப்பிடுங்க. ஆனா நாங்க சோறு கொடுத்து வளர்த்துட்டோம். சோறு சாப்பிடுவினோம். பானும் நனைச்சு போட்டு நீள நீளமாக வெட்டிட்டு வச்சா அது சாப்பிடுவினோம். அம்மா பழங்கள் எல்லாம் போடுறா, கொண்டு வந்து மரக்கறியெல்லாம் போடுவா. எப்படி வளர்ந்துட்டுது, ஆசையாக இருக்குது பார்க்க. ஆனால் அந்த செட்டை இல்லை இன்னும், செட்டை இன்னும் வைக்கல. அது தெரிஞ்சவே சொல்லுங்க இப்போ அதுகளுக்கு செட்டை வருமண்டு. ஆனால் அதைய பிடிச்சா கொண்டா அந்த இந்த இஞ்ச அந்த ப்ரௌன் கலருக்கு பின்னுக்கு செட்டை வந்துட்டுது கொஞ்சம். ஆனால் இந்த மற்றதுக்கு இன்னும் அந்த நல்ல குஷ்லிஷாக இருக்கு. ம் கிட்ட போட்டே இருக்கா குழப்புவ மாக்களை. அங்க எங்க போறியல் எங்க போறியல்? அங்கால போறேல.
சரி வாங்க இஞ்சால நான் வாரேன், நான் போகிறேன். அங்காளி காணிக்குள்ளே போடுகள் ஒன்று பயமாக இருக்குது. அதால் இப்படி இந்த இதால் இப்படி சும்மா தட்டை இஞ்சால வெறிவின். அங்கால வாங்க, அங்கால வாங்க. ஆ பத்தியல தட்டை வந்துட்டு பயத்தில் இங்கே உண்டு. ஆனால் இது எப்போவுமே அந்த மற்றதுக்கு பின்னால் தான் போகும். மற்றதும் அப்படித்தான், இது எங்கே நிற்குதோ அதை தேடித்தான் போகும். பாருங்க இப்போ அவர் மற்றவர் அங்கே நிற்கிறார், இது எங்கே போகுதுன்னு பாருங்க. இங்க இந்த பாத்தியலா ரெண்டு பேரும் ஒண்டாதான் திரிவின, ஒண்டாதான் திரிவினன் ரெண்டு பேரும். நைன் அங்க போறேல, உள்ளுக்கு போறேல. நைன் போங்கோ போங்கோ, அங்க அதுக்குள்ள போங்க பின்னுக்கு. இல்லாட்டி இதுக்குள்ள போங்க, கூட்டுக்கா போங்க, கூட்டுக்கா போங்க, கூட்டுக்கா போங்க. ஓ இங்க போங்க. ஆ நீம்ப கோ இங்க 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 இங்க. ஆ கூட்டுக்குள்ள விட்டா தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் நாங்க. இல்லாட்டி பூனை வாராது. இங்க அது கத்துது பாத்தீங்களா? மற்றது கத்துது. இங்க இங்க ஆ இங்க ஆ எங்க போற நீ? ஓடிட்டுது அது அங்க கத்துது. மற்றதை தேடி கத்து, மற்றதை தேடி கத்து. இந்த மற்றவர் ப்ரௌன்காரர் அதுக்குள்ள நிற்கிறார். நின்று கொண்டு இதுக்கு கூட்டுக்குள்ள நின்று கொண்டு தேடி கத்துற. பாத்தீங்களா? தேடி கத்துது. எல்லாத்தையும் கிண்டி கொட்டி தட்டி விழுத்தி கூட்டுக்குள்ள விட்ட உடனே அங்க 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 இப்படி தடியால இப்படி தட்டினா அங்கால ஓடிக்கணும். அங்க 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 அம்மா கொத்துறாவாய் வருது. இங்க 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 ஆ இங்க இங்க ஓ அங்க கூட்டுக்கா போங்கோ, கூட்டுக்கா போங்கோ, கூட்டுக்கா போங்கோ. ஆ கூட்டுக்கா போங்கோ, நானும் உள்ளுக்கு போக. இங்க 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 அது ஆ நார்மலா ப்ரௌனை தான் பிடிக்க இயலாது. இங்க அவர் உள்ளுக்கு நிற்கிறார். எல்லா இடம் கழிவு போ. இங்க இங்க அவர் உள்ளுக்கு போறதுக்கு பாக்குறார் வீட்டுக்குள்ள. இந்த பத்தியல இங்க வா, இங்க இங்க போ, இங்க போ.
இங்க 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 ரெண்டு குருவியெல்லாம் இருக்குதா? அவையும் இருக்குதுண்ணா குருவியெல்லாம். இங்க எங்கட எல்லா இடம் தெரிவினம். ஆனா பக்கத்து வீட்டு காணிகளுக்கு போக மாட்டினோம், இதுக்குள்ளேயே நிப்பினோம். அவைக்கு தெரியும் இதுதான் தங்கட இடம் என்று சொல்லி. அப்ப பக்கத்து காணிகளுக்கு போவாயினோம். இதுக்கு ஏன்னு சுத்தி கொண்டிருக்கணும். ஓகே, இந்த வீடியோ நான் முடித்து கொள்கிறேன். முடியும் மட்டும் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.